வணக்கம் மாணவர்களே, நான் உங்கள் கிருஷ்ணகுமார். நீங்கள் பார்த்துருக்கு நம்ம channel KK lands at Trichy. பொதுவாகவே இன்றைக்கி ஒரு விஷயம் நம்ம வந்து பார்க்க போகிறோம், பொதுவான விஷயம் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஒரு சாமானிய மக்கள், நடுத்தர மக்கள், வாடகை வீட்டில் இருக்கேன், என்னால் ஒரு வீட்டு மனையை வாங்கி வீடு கட்ட முடியுமா அப்படின்றது அவங்க எல்லாத்துக்குமே ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. அப்படின்ட்டு பார்க்கும்பொழுது சில பேர் வந்து லிக்விட் கேஷோ கொடுத்து பர்ச்சேஸ் பண்ண முடியாத சூழ்நிலை சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஆசை பாசைகள் இருக்கும், நல்ல ஒரு வீட்டு மனையை வாங்கி பிடித்த மாதிரி வீடு கட்டி ஏதோ லக்ஸரியாக இல்லைனாலும் ஒரு பட்ஜெட் அளவுக்கு வில்லா கட்டி வாங்கணுன்ற விருப்பத்தோட வாழ்ந்துட்டு இருக்க மக்கள் பல பேர் எதிர்பார்ப்போட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனைக்கு ஒரு இன்னைக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறோம் நம்ம சேனல் மூலியமாக. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நம்ம ஷேர் பண்ணுற மூலயமா இது உங்களுடைய ரிலேட்டிவ் சர்க்கிளுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நம்ம சாப்டரை வந்து இன்றைக்கி முழுமையாக விவரமாக விரிவாக பார்ப்போம். திருச்சியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டின் முக்கிய மையப்பகுதியாக உருவெடுத்து கொண்டிருக்க, உருவாகி கொண்டிருக்கின்ற, உருவாக போகிற நமது திருச்சி மையப்பகுதியான சென்னை போல் உருவாகி கொண்டிருக்க ஹார்ட் சிட்டி திருச்சியிலேருந்து நம்ம வந்து ஒரு நல்ல எவருமே செய்கிற விலையில், திரும்ப சொல்கிறேன், நடுத்தர மக்கள், அடித்தட்டு மக்கள்லாம் வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு வீட்டு மனை அமைப்பெல்லாம் அமைச்சு கொடுத்துருக்கோம். அந்த வீட்டு மனை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 800 பிளாட்டுங்க. இந்த 800 பிளாட்டை பொறுத்த வரைக்கும்னாக்கா டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு. உங்கள் ஒரு 2 லட்சம் பணம் இருந்தால், முன் பணம் தான் போதும். அந்த 2 லட்சம் மூலியமாக உங்கள் கனவு வீட்டு மனையை சொந்த மனையாக்கி கொள்ள நாங்கள் மற்ற நிறுவனங்கள் யாரும் செய்து கொடுக்காத அளவுக்கு 2 லட்சம் முன்பணம் கட்டும் பொழுதே உங்களுக்கு உங்கள் பிளாட் நம்பரு, நம்ம அதாவது பத்திரம் பண்ணுற மாதிரி கிரைய ஒப்பந்த பத்திரம் அடிச்சு கொடுத்துட்றாங்க. அந்த கிரைய ஒப்பந்த பத்திரம் என்ன இருக்கும்னாக்க, நம்ம டிராஃப்டில் பத்திரம் அடிக்கிற மாதிரியே பத்திர காப்பி மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், 100 ரூபா பாண்டில் கிளியராக நம்ம பையர் செல்லருடைய அக்ரிமெண்ட் அடித்து சைன் பண்ணி கொடுத்துறோம் உங்களுக்கு. அந்த அக்ரிமெண்ட்டில் எந்த நிறுவனத்தில் நீங்கள் பிளாட்டு வாங்குறீங்க, அதோடைய பட்ஜெட் என்ன, டோட்டல் வேல்யூ என்ன, மாதத்தோடைய கட்ட போகிற மாதம், முன்பணம் எவ்வளவு, எத்தனை மாதம் கட்டி முடிக்கணும், எப்போ பத்திரம் பண்ணுறோம் அப்படின்றது விரிவாக எல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி, இன்க்ளூடிங் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் பிளாட் நம்பர் மென்ஷன் பண்ணி நான்களை விவரத்தோடு நம்ம வந்து தெளிவாக கொடுத்துடலாம் உங்களுக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி சில பேரெல்லாம் பயப்படுவாங்க, மாதத்தரம்னா பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிடுவாங்க, அந்த நிறுவனம் ஒரு போலி நிறுவனமாக இருக்கும்னு சொல்லி சில பேர்லாம் ரொம்ப தகடலாக இருந்திருக்கும். எங்கள் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அந்த எங்கள் ப்ராப்பர்ட்டியில் 800 பிளாட்டில் 350, அதாவது phase 1, phase 2, phase 3, phase 4 போட்டிருக்கோம். ஃபேஸ் 1 கம்ப்ளீட் ஆகி 4 வீடு கட்டி மக்கள் குடி வந்துட்டாங்க. நம்ம சைட்டு எங்கே இருக்குன்றதான் நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு வீடியோ சொல்கிறேன் உங்களுக்கு. நம்ம சைட்டில் வந்து மொத்தம் 6 கேட் என்ட்ரி இருக்குது. 6 கேட் என்ட்ரி வழியாகவும் நம்ம பஸ் ரூட் வந்து அந்த வழித்தடம் அமையப்பட்டுள்ளது. ஸோ நம்ம சைட்டுடைய ஃப்ரண்ட்லேயும் ஊருங்க இருக்குது, பேக்லேயும் ஊருங்க இருக்குது. நம்ம சைட்டு அருகாமைன்னு சொல்கிறத விட சைட்டு காம்பவுண்டை ஒட்டின மாதிரியே நம்ம அன்றாடம் வாங்கக்கூடிய ரேஷன் கடை இருக்குது, சர்ச் இருக்குது, பள்ளிவாசல் இருக்குது, கோயில்கள் இருக்குது, நம்ம நாங்கள் கிராமப்புற ஹாஸ்பிட்டலில் அமைஞ்சிருப்பது. ஸோ எல்லா வசதியோட நம்ம இந்த பிளாட்டை ரொம்ப கம்மி விலையில், அதாவது முழு கேஷாக கொடுத்து வாங்காமல், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 5 lakhs plot வாங்குறீங்க அப்படின்னா அந்த முழு பணத்தை நம்ம வந்து அங்கே முடக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு 2 லட்சம் முன்பணம் கொடுத்துட்டு கிரைய ஒப்பந்த பத்திரத்தோட நம்ம என்ன பண்ணலாம், மாத்தணையை ஸ்டார்ட் பண்ணி அது வட்டியில்லா மாத்தணையை நம்ம பண்ணிக்கலாம். வட்டியில்லா மாத்தணை அப்படி கேட்குறீங்க அப்படின்னாக்க அந்த நம்ம டேரெக்டாக கம்பெனிக்கு செலுத்தக்கூடிய அமௌண்ட்டுங்க இது. மாதம் 6,000 ரூபா மினிமம் செலுத்துகிறோம் நம்ம. பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டும் அந்த லொக்கேஷன் சொல்கிறோம் உங்களுக்கு. அப்போ இதில் என்ன உங்களுக்கு தெரியப்படுத்துகிறாங்கன்னா தெளிவாக, திருச்சியில் நமக்கு ஒரு பிளாட்டு வேணும், வீட்டு மனை கட்டணும் அப்படின்னாக்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம், வீடு கட்டுறதுக்கு ஏற்ற இடம். நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி, கம்ப்ளீட்டாக வந்து government EB with street light, 30 feet 40 feet road, ஒரு 8 பிளாட் அமையப்பட்டுள்ள பிரம்மாண்டமான வீட்டு மனை தான் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். லக்ஸரியாக இருக்கும், பஸ் ரூட்டில் அமையப்பட்டுள்ளது, வீடுகளுக்கு மத்தியில் அமையப்பட்டுள்ள வீட்டு மனை இது. ஸோ இது நியர்பை எல்லாமே உங்களுக்கு வந்து காலேஜ், ஸ்கூல்ஸ் எல்லாமே ஒரு 1.5 2 கிலோமீட்டரில் அமையப்பட்டுள்ளது. ஃப்ரம் ஹைவேஸ் டு நம்ம சைட்டு ஒரு 1.5 கிலோமீட்டர் அமையப்பட்டுள்ளது. இந்த வீட்டு மனையை வந்து நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னாக்க தாராளமாக நீங்கள் வந்து எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ளும்போது என்ன பண்ணணும்னா, நமக்கு ஆக்சுவலாக அந்த சைட்டில் வந்து என்னென்ன இருக்குன்னு நான் ஒன்றா வீடியோ பார்த்துடுறீங்க. நீங்கள் டேரெக்டாகவே ஆன்லைன் புக்கிங் பண்ணிக்கலாம், த்ரூ கம்பெனி அக்கௌண்ட் பண்ணிக்கலாம். ஸோ என்னென்னா மேலும் சிறப்பு சலுகையாக எவ்ரி மந்த்து 5ஆம் தேதி, அதாவது பிரதி மாதம் 5ஆம் தேதிக்குள்ளே மாதத்தவணை செலுத்தக்கூடிய அனைத்து வாடிக்கையாளருக்கும் நாங்கள் சிறப்பு பரிசாக வந்து அன்னன்னைக்கு நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் பிளாட் புக் பண்ணீங்கன்னா உங்களை வந்து நாங்கள் வந்து இந்த குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம், ஸோ நீங்கள் வந்து புக் பண்ணுற ஒன் டே ஒன்னே எங்கள் ஆஃபீஸ் பார்த்துருவீங்க, அக்ரிமெண்ட் கையில் கொடுத்துருவோம். உங்களோட ஒரிஜினல் காப்பி இருக்கும், எங்களோட ஒரிஜினல் காப்பி இருக்கும். ஸோ எவ்ரி மந்த் கட்டக்கூடிய அமௌண்ட்டுக்கு நீங்கள் அக்கௌண்ட்லேயும் செலுத்தலாம், நேரடியாக செலுத்தலாம், ரிசிப்ட் வாங்கிக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அந்த 5ஆம் தேதிக்குள்ள செலுத்தவங்களுக்கு ஏன் சொல்கிறோம் அப்படின்னாக்க, எவ்ரி மந்த் ஒரு 5,000 ருபீஸ் ஒர்த்துள்ள ஹோம் அப்ளையன்ஸ் வந்து நம்ம வந்து கிஃப்டாக கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது குலுக்கல் முறையில். ஏன்னாக்க அந்த 5ஆம் தேதி கட்டக்கூடிய கஸ்டமருக்கு எல்லாமே ஒரு என்கரேஜ்மெண்ட் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், 2 லட்சம் முன் பணம் கட்டிடுறோம், ஒப்பந்த பத்திரத்துடன் மாதம் மினிமம் ஒரு 6,000 கட்டி நம்ம மனையை சொந்தமாக்கிறதுக்கான வழிகள் ஒரு 15 மாதம், 20 மாதம், 21 மாதம் 3 ஸ்கீம் நம்ம கட்டிக்கலாம். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் திருச்சியில் யாருமே செய்து கொடுக்குற அனைத்து வசதிகளும் உள்ள உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். சைட்டை பொறுத்த வரைக்கும் வெரி கிளியராக இருக்கும், டாக்குமெண்ட் கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். ஸோ நம்ம வந்து இது புக்கிங் அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா 25,000 ருபீஸ் நம்ம வந்து கட்டிடுறோம் ஒரு பிளாட்டுக்கு. ஸோ 25,000 கட்டினதுக்கப்புறம் ஒரு 48 ஹவர்ஸ் 2 டேஸ்க்குள்ளே பேலன்ஸ் உள்ள ஒரு 1.75 லட்சம் கட்டி 2 லட்ச ரூபா நீங்கள் என்ன பண்ணணும், கிரையப்பத்திரம் அடிச்சு கொடுத்துட்றோம். இதுதான் அந்த புக்கிங்கோட ப்ரொசீஜர். ஸோ சைட்டை பொறுத்த வரைக்கும் சைட்டை பார்த்தாலே பிடிக்கும். இன்றைக்கி சொல்லி நம்ம வந்து ஒரு 2 லட்சம் கொடுத்து முன் பணம் கொடுத்து ஒரு வீட்டு சொந்தமாக்கிக்கலாம் சாத்தியமா அப்படின்னா அது எங்கள் நிறுவனத்தில் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து 14+ இயர்ஸ் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம நிறுவனம் வந்து ஒரு ISO certificate company.
பிளாட்டை வந்து மேலும் பார்க்கறதுக்கு நீங்கள் இமீடியட்டாக வந்து கால் பண்ணலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை பொறுத்த வரைக்கும் நம்ம சைட்டு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்க ஸ்கொயர் ஃபீட் வந்து நமக்கு ரெண்டு பிளாட் ரெண்டு பிளாக் பிரிச்சிருக்கோம். ஏ பிளாக் ரேட் வந்து கார்னர் பிளாட் வந்து 490 ரூபாயும், பி பிளாக் வந்து 460 ரூபா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அப்போ நான் சொன்ன பிரகாரம் ஒரு பிளாட்டோடைய மிடில் ரேட் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா 5,65,000 வரும். 2 lakhs, அதாவது முன்பணம் பொறுத்த வரைக்கும் மினிமம் 2 lakhs கட்டணும். உங்களுக்கு 3 lakhs கட்டிக்கலாம். முன்பணம் கட்டி அதை மென்ஷன் பண்ணிடுவோம் கிரைய ஒப்பந்த பத்திரத்தில். பேலன்ஸ் உள்ள 3 லட்ச ரூபாயை நீங்கள் ஒரு 20 மாதம் 24 மாதம் தவணையாக கட்டி நம்ம வந்து என்ன பண்ணலாம், வீட்டு மனை சொந்தமாக்கி கொள்ளலாம். கிரைய ஒப்பந்த பத்திரம். இது வந்து ரொம்ப எப்படின்னாக்க பிளாட்டை வாங்குறோம்னா சில பேர் பயப்படுவாங்க, மாத தவணையில் கொடுக்குறாங்களே இது எந்த அளவுக்கு முடிச்சு கொடுப்பாங்களா அப்படின்றத. ஸோ நீங்கள் வரும்பொழுது எங்களுடைய ப்ரீவியஸ் சைட்லாம் காமிப்போம், நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி கஸ்டமர் வாங்கினாங்க அக்ரிமெண்ட் போட்டதெல்லாமே நீங்கள் லைவாக காமிப்போம் உங்களுக்கு. அவங்க கட்டிக்க பணத்தை நான் டாக்குமெண்ட் காமிப்போம் உங்களுக்கு. எங்கள் நிறுவனம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கோம். அதே இப்போ நம்ம போட்டுருக்க 460 460ன்றது ஃபேஸ் 3 and 4ல் இதை விட 100 ரூபா 150 ரூபா ரேட்டு வந்து ஹையாக தான் போட போகிறோம். ஸோ ஸ்பெசிலிட்டிலாம் ஒன்று தான், பட் நம்ம வந்து அந்த இடத்துல டிமாண்ட் அதிகமாகுது. ஏழு விலையை பார்த்தீங்க அப்படின்னா 120 rupees per square ஃபீட்டுக்கு. ஸோ அந்த மீதி உள்ள 400 பிளாட்டு சேல்ஸுக்கு முன்னாடி நம்ம பிளாட்டை வந்து க்ரோத் தான் வாங்க போகிறீங்க நீங்கள். ஸோ அப்போ உங்கள் கையில் 2 லட்சம் இருக்குதா அப்படின்னாக்க இமீடியட்டாக நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து எங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் தொடர்பு கொள்ளலாம், டீட்டெயில் ஷேர் பண்ணுவாங்க, சைட் விசிட் பண்ணலாம், ஆன்லைனில் புக்கிங் எடுத்துக்கலாம். மேலும் தகவலுக்கு நீங்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். 24/7 நம்ம சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். சைட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 60 அடி வாட்ரு, 7 அடியில் காம்பவுண்ட் வாலு, 30-40 தார் road, children's park, adult park, kids பார்க்குன்னு சொல்லி நல்ல ஒரு பிரம்மாண்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இதன் மேலே பார்த்தீங்கன்னா மெடிடேஷன் ஹால் இருக்குது, யோகா மையம் இருக்குது. ஸோ சைட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சொல்லிட்டு அவங்களுக்கு மேலும் தகவலுக்கு நீங்கள் டிஸ்கிரிப்ஷன்லாம் லிங்க் கொடுக்குற பார்த்துக்குங்க. மறுபடியும் நம்ம வீடியோ எண்டு பண்ணிட்டோம். இப்போ எல்லாருமே ஆவலோட எதிர்பார்க்குறது இந்த சைட் எங்கே அமைப்பட்டுள்ளது, கண்டிப்பாக உங்கள் மைண்ட் வாசன் கேட்குது. இது எங்கே அமைப்பட்டு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் நம்ம ஜேஜே காலேஜிலிருந்தும் கேஆர் காலேஜிலிருந்தும் நியர்பை அமையப்பட்ட சைட்டு தான் இது. ஜேஜே காலேஜ் கரெக்டாக ஒரு 6வது கிலோமீட்டரில் ஆலம்பட்டி புதூரில் தான் நமக்கு சைட் அமைஞ்சிருக்குங்க. சைட்டோட ப்ரைஸு எல்லாம் சொல்லிட்டு உங்களுக்கு. மேலும் தகவல் அறிய கீழே நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் திரும்பவும் சொல்கிறேன், தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது நன்றி தெரிவித்துக் கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.